சரோஜா, எந்திரிம்மா.
தாத்தா, பாட்டி எழுப்புங்க, இதுல சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க.
ஆ, இல்லைம்மா வேண்டாம். அம்மா, நீயே யாருக்கோ எடுத்துட்டு போற.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை தாத்தா. நீங்க உழைச்சு சாப்பிடுறவங்க. ஒரு நாள் தொழில் செய்யலைன்னா எவ்வளவு கஷ்டம் வரும்னு எனக்கு தெரியும். நீங்க அவங்கள எழுப்புங்க, சாப்பிடுங்க.
ஏந்திரிம்மா, ஏந்திரி, சாப்பிடலாம்.
பாட்டி
வாயா அப்படி கொஞ்சம் ஊத்துமா.
சாப்பிடுங்க பாட்டி.
இந்தாயா தண்ணிய குடி.
ஆ,
பாட்டி வயிறார சாப்பிட்டீங்களா? வேற ஏதாவது வாங்கி தரவா?
வேணாம் தாயி, நல்லா சாப்பிட்டேன்.
வேண்டாம்மா.
இப்பதான் வயிறும் மனசும் நிறைஞ்சு போச்சு.
ஆமாம்மா, ஆமா
சாக கிடந்த என்ன காப்பாத்திருக்க, தெய்வம் மாதிரி வந்த தாயி.
ஆமா ஆமா தாயி.
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல பாட்டி, ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்யற உதவி தானே இது.
இது உதவி இல்லைம்மா, அதுக்கும் மேல. இன்னும் ஒரு நாள் சோறு இல்லாம போயிருந்தா இந்த பிளாட்பாரத்திலேயே செத்து கிடந்திருப்போம்மா. எங்க பிள்ளைங்களே எங்களை கை விட்டாங்க. எங்க உசுரை காப்பாத்திருக்கம்மா. உன் வம்சம் தழைச்சு நீ நல்லா இருக்கணும் தாயே.
நீ நல்லா இருப்ப தாயி, ரொம்ப நல்லா இருப்ப.
நீங்க அதெல்லாம் ஒன்னும் கவலையே படாதீங்க. தினமும் நான் இந்த வழியா தான் பூ கொடுக்க போவேன்.
ஆ ஆ ஆ, அதெல்லாம் எதுக்குமா?
நான் உங்களுக்கு டெய்லி சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
இதெல்லாம் எதுக்கு தாயி, இதுவே போதும்.
ஏன் தாத்தா பாட்டியா இருந்தா நான் உங்களுக்கு செய்ய மாட்டேனா? ஒரு நிமிஷம் இருங்க, இப்ப வந்துடுறேன்.
சரி தாயி.
இந்தாங்க பாட்டி, இதை வச்சுக்கோங்க.
இல்ல வேண்டாமா.
பாட்டி இருக்கட்டும், வச்சுக்கோங்க. உங்க பேத்தி கொடுக்கறத நினைச்சுக்கோங்க. ராத்திரியும் நீங்க பட்னியா தூங்கக்கூடாது.
ம் சரிம்மா, போயிட்டு வாமா.
வச்சுக்கோங்க. நாளைக்கு நான் வரேன். போயிட்டு வரேன்.
போயிட்டு வா தாயி, நீ நல்லா இருப்ப, சந்தோஷமாயிரு.
நீ குழந்தை குட்டியோட நல்லா இருக்கணுமா.
ஐயோ, அத்தைக்கு இப்ப எப்படி சாப்பாடு எடுத்துட்டு போறது? ஆ அத்தை, ஆ சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன் அத்தை.
என்னடி இன்னும் சாப்பாடு எடுத்துட்டு வரல?
இதோ கொஞ்ச நேரத்துல வந்துருவேன்.
சீக்கிரம் வந்து சேரு.
ஆ.